நீலகிரி மாவட்ட நசரத் நீலா கைம்பெண்கள் இயக்கம்சார்பில் சமத்துவ பொங்கல் விழா பெத்லகேம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அரங்கில் நடைபெற்றது. ராணி வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்வை சிறப்பிக்கும் வகையில் கைம்பெண்களில் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கைம்பெண்களுக்கு பூச்சரம், வளையல்கள், குங்குமம் வழங்கப்பட்டது. அருட்சகோதரி ஸ்டெல்லா பெல்தாசர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உதகை, கோத்தகிரி, கேத்தி, லவுடேல் பகுதியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட கைம்பெண்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக பிரம்மகுமாரி ருக்மணி, சட்டமைய வழக்கறிஞர் கே விஜயன், விழிப்புணர்வு சங்க தலைவர் ஜனார்த்தனன், புலவர் இரா நாகராஜ் சிறப்புரையாற்றினார். அருட்சகோதரர்கள் Mother Superior Pushpa, Andrews Mary, Josephine, Nirufa ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கைம்பெண்கள் அனைவருக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. மாலா இயற்கை உறுதிமொழி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். பெத்லகேம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பழமரக்கன்றுகள் நடப்பட்டன. பரிமளா நன்றி கூறிட பிரீத்தி ரெபேகா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.